எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு விமர்சிக்கலாம் வாங்க பகுதியில் நம்ம பேச எடுத்திருக்க டாபிக் மனம் நலம் என்னும் trending. இது மனநல பற்றி வந்து நம்ம நிறைய விஷயம் பேசியிருக்கோங்க. நிறைய அப்படின்னா என்ன, எப்படி நம்ம அதுலேருந்து ரெக்கவர் ஆகி வர்றது அப்படின்னு நிறைய டிப்ஸ் வந்து நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் அது என்னங்க trending அப்படின்றத தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். மனம் நலம் குறித்த வந்து விழிப்புணர்வு ஒரு பக்கம் பாசிட்டிவாக எல்லார்கிட்டையும் வளர்ந்துட்டு இருக்கிற இந்த காலத்தில், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இல்லாத பிரச்சனையை இருக்கிற மாதிரி நம்பி அது ஒரு பெரிய மனநல பிரச்சனையா நினச்சிக்கிட்டு, தனக்கு இந்த நோய் இருக்கு, தனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, எனக்கு இதை வந்து ஹேண்டில் செய்யறதுல வந்துட்டு நிறைய ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தானாவே அசியூம் பண்ணிக்கிட்டு நிறைய பேர் வந்து அதை ஒரு பிரச்சனையா உருவெடுத்துக்கிறாங்க. கூகுள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு வரம், அதுவே ஒரு சில பேருக்கு அது ஒரு சாபம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கூகுளில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே எந்த அளவு உண்மையான விஷயங்கள் அப்படின்றது நமக்கு தெரியறது கிடையாது. இன்னொன்று கொடுத்துருக்க எல்லா விஷயமுமே நமக்கு சம்மந்தப்பட்ட விஷயமா அப்படின்னாலும் அதுக்கும் எந்த கேரண்டியும் கிடையாது. இப்போ காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே நம்ம அதிகமாக பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா கூகுளில் போயிட்டு சர்ச் பண்ணுறது தான். இந்த கூகுளிங் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளேவே அதில் கொடுத்துருக்கிற எந்த விஷயத்தையுமே நமக்கு ஏற்ற மாதிரி நம்மளே கன்வெர்ட் பண்ணி, ஒருவேளை இப்படியா இருக்குமோ, ஒருவேளை அப்படியா இருக்குமோ, எனக்கும் இப்படி தானே நடந்திருக்கு, ஒருவேளை இப்படிதான் எனக்கும் கன்க்ளூஷன் முடியுமோ அப்படின்னு நம்மளே நம்மளை உருவகப்படுத்திக்கிட்டு ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துடுறோம். இந்த மாதிரி ஒரு விஷயத்த இல்லாத ஒரு பிரச்சனைய இருக்கிற மாதிரி நம்மளே வந்து உருவகப்படுத்திக்கிறது தான் இப்ப இருக்கிற பிரச்சனையிலேயே பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லலாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வழி நடத்துறது கூட பார்த்தீங்கன்னா போன ஒரு ஜென்ரேஷனோட கம்பேர் பண்ணும்போது அவங்களுக்கு இல்லாத பிரச்சனையா நமக்கு புதுசா உருவெடுத்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லைன்னு தாங்க சொல்லணும். ஆனா நம்ம என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா, எனக்கு நிறைய சொல்யூஷன்ஸ்லாம் இப்போ இருக்கு, நான் உங்களை மாதிரி வந்து வீட்டுக்குள்ளேயே அடங்கி இல்லை, எனக்கு நிறைய விஷயம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே வந்து என்ன பண்ணிக்கிறோம்னா ஓவர் அட்வான்டேஜா சில விஷயத்தெல்லாம் நமக்கு சம்பந்தமே இல்லாத விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்ற பேருல நமக்கு ஏற்ற மாதிரி பொருத்தி பார்த்துக்கிறோம். இப்படி பார்த்துக்கிறதால வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு சாதாரணமா ஒரு உடம்பு சரியில்லை அப்படின்னா ஒரு 2 நாள்ல சரியாயிடும், 3 நாள்ல சரியாயிடும். இதுதான் போன ஜென்ரேஷன் பீப்புள் சொல்லக்கூடிய விஷயம் எல்லாம். ஒரு ரசம் சாதம் சாப்பிடுங்க, இல்லை ஒரு கஞ்சி சாப்பிடுங்கன்னு டயட்டை கண்ட்ரோல் பண்ணி அந்த உடம்பை ரெகுலேட் பண்ணி கொண்டு வந்துருவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மன பிரச்சனைகள் வரும்போது பார்த்தீங்கன்னா, மன கஷ்டமா இருக்கா, கோயிலுக்கு போயிட்டு வாயேன், இந்த பிரச்சனைக்கு இந்த கோயிலுக்கு போயிட்டு வாயேன், பூஜை பண்ணிட்டு வாயேன், ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு வாயேன், இல்லை ஒரு பெரியவங்களோட பிரசங்கம் நடக்குது அப்படின்னா அதை போய் கேட்டுட்டு வாயேன் அப்படின்னு நம்ம மனதை வந்து டைவர்ஷன் பண்றதுக்கு நிறைய விதத்தை அவங்க மாத்தி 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 விடுவாங்க. ஆட்டோமேட்டிக்கா அவங்க ஒரு 2-3 நாள்லயே பழையபடி நம்ம நார்மலா வந்துருவாங்க. ஆனா இப்ப இருக்க காலத்துல பார்த்தீங்கன்னா, உடல் நல பிரச்சனைகள் அப்படின்னு வந்தா, தானாவே ஒரு பாராசிட்டமால் மாத்திரை எடுத்துக்கிறதும், இல்ல ஆன்டிபயோட்டிக் எடுத்துக்கிறதும் ரொம்ப சர்வசகஜமா ஆயிடுச்சு. அதுல விழிப்புணர்வ கொண்டு வந்து ஓரளவு இப்ப மக்கள் வந்து டாக்டர்ட்ட போறக்கூடிய நிலைமை இருந்தா கூட, மனநல பிரச்சனைகள் அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா, டக்குனு டாக்டர்ட்ட போற பழக்கமும் நம்மகிட்ட இல்லங்க. ஏன்னா நம்ம போனோம்னாவே நம்மள தப்பா எடுத்துருவாங்களோ? நம்ம போயிட்டு ஒரு டாக்டர்ட்ட கவுன்சிலிங் போனாவே, இது வந்து பெரிய விஷயமா ஏதாவது சொல்லிடுவாங்களோ? நமக்கு வந்து பைத்தியம்னு பேரு முத்திர குடுத்துருவாங்களோ? அப்படின்ற பயம் தான் நமக்கு அதிகரிக்குது. அதனாலேயே நெறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, லைட்டா ஒரு சின்ன விஷயம் வந்து நடந்தா கூட, அத ஹேண்டில் பண்ண தெரியாம, அவங்களாவே அதுக்கு சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்ற விதத்துல தப்பான ஒரு விஷயத்துக்கு போயிடுறாங்க. இந்த கூகுள்ல போயிட்டு சர்ச் பண்றதும், இல்ல புக்ஸ்ல ரீட் பண்ணி தானாவே அதுக்கு வந்து சொல்யூஷன் தேடிக்கிறேன் அப்படின்னு பண்ணும்போதும், ஒரு 3% ஆஃப் the மக்களுக்கு மட்டும் தாங்க அது யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கு. மத்த எல்லா பேருக்குமே அது கரெக்ட்டான சொல்யூஷன காட்டுனது இல்லையா? இப்ப சாதாரணமா பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு ஜெராக்ஸ் எடுக்க போறோம், ஒரு ஸ்கூட்டி ஓட்ட பழகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, இந்த இந்த ஒரு பேர் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு ட்ரெண்ட் மார்க் மாரி கிரியேட் ஆயிடுச்சு. அப்படி ட்ரெண்ட் மார்க் போது பார்க்கும்போது, நம்ம அந்த ஒரிஜினல் பேரையே வந்து மறந்துட்டு, அந்த அந்த trending நேமா தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி இப்ப பார்த்தீங்கன்னா, சமீப காலமா மனநலம் பாதிக்கப்பட்ட பிரச்சனைகளோட சில பேர்கள எல்லாருமே சர்வசாதாரணமா வலைத்தளத்திலயும் சரி, பேச்சு வழக்குலயும் சரி யூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. பொத்தாம் பொதுவா என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு டிப்ரஷன், எனக்கு ஓசிடி, எனக்கு அடிக்ட், அவனுக்கு வந்து பயங்கர அடிக்ட் அந்த விஷயத்துல, அந்த மாதிரிலாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி மனநல சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து ட்ரெண்டிங்கா ஆயிடுச்சு அப்படின்றத தான் சொல்லணுங்க. இந்த டிப்ரெஷன் சொல்றதும், ஓசிடின்னு சொல்றதும், எனக்கு ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்றதும், அவன் அதுக்கு அடிக்ட் அப்படின்னு சொல்றதும், இது எல்லாமே இந்த வார்த்தைகள் எல்லாம் போன ஜெனரேஷனுக்கு தெரியுமான்னு கூட தெரியல. அந்த அளவுக்கு இப்ப இருக்கிற ஜெனரேஷன் எல்லாருமே இந்த மாதிரி வார்த்தைய வந்து அதிகமா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிராக்டிகலான ஏதாவது ஒரு மீனிங்க வச்சுக்கிட்டு, இதுதான், இதுதான் அப்படின்னு அவங்களே வந்துட்டு டெஃபினிஷன் குடுத்துக்கிறாங்க. இந்த சமூக வலைத்தளமும் சரி, பிராக்டிகலா பேசக்கூடிய பேச்சு வழக்குலயும் சரி, நெறைய இந்த மாதிரியான வார்த்தைகள் வந்து இப்போ புழக்கத்துல இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, ஓசிடியாம் அவர் வந்து ஒரு சரியான ஓசிடி அப்படின்னுவாங்க. ஓசிடினா என்னன்னே தெரியாத இருந்த காலத்துல போய், இப்ப வந்து ஒருத்தவங்க சுத்தம் பார்க்குறாங்க அப்படின்னா, உடனே அவங்கள ஓசிடின்னு சொல்லிடுறாங்க. ஆனா ஓசிடின்றது அந்த மாதிரி கிடையாதுங்க. ஒரு பிரச்சனைய வந்து டிப்ரஷன் நீங்க சொல்றீங்க அப்படின்னா, எனக்கு ரொம்ப டிப்ரஷனா இருக்கு அப்படின்னு சொல்றீங்கன்னா, ஒரிஜினலா டிப்ரஷன் இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்கன்றதே உங்களுக்கு தெரியாது. அந்த மாரி வந்து ஒரு விஷயத்த வந்து லைட்டா எனக்கு காய்ச்சல் வர மாதிரி இருக்குன்னு சொல்றதுக்காட்டிலுமே எனக்கு ரொம்ப ஹை ஃபீவரா இருக்கு. நான் நாளைக்கே வந்து செத்து போயிற போறேன் அப்படின்ற அளவுக்கு வீரியத்த கூட்டி சொல்ற மாரி தான், இப்ப இருக்கிற மனநல பிரச்சனைய எல்லாருமே உயர்த்தி பேசிட்டு இருக்காங்க.
ஒருத்தருக்கு மனநல பிரச்சனை இருக்கா? இல்லையா? அப்படின்றத யார் வந்து செக் பண்ண முடியும்னா, கண்டிப்பா உளவியல் நிபுணரால தான் பண்ண முடியும். சைக்காலஜிஸ்ட் கிட்ட தான் நம்ம போயாகணும். அவங்க கன்ஃபார்ம் பண்ணி, அதுவும் அவங்க நெறைய டெஸ்டிங், அசஸ்மெண்ட்லாம் பண்ணதுக்கப்புறம் தான் கன்ஃபார்மாவே உங்களுக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்றது சொல்லுவாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு எந்த பெர்சன்டேஜ் அளவு உங்களுக்கு பாதிப்பு இருக்கு, அது எவ்வளோ சீக்கிரம் நீங்க வெளியில வர முடியும் அந்த பிரச்சனையிலருந்துன்னும் நமக்கு குடுப்பாங்க. இத விட்டுட்டு சின்ன சின்ன விஷயத்துக்கு எல்லாமே வந்து பெருசு பண்ணி பேசிக்கிட்டு, "ஐய்யய்யோ! எனக்கு இது வந்து பயங்கர அடிக்ட் இவன். இவன் சரியான மொபைல் அடிக்ட். ஒரு 10 நிமிஷம் ஒரு குழந்தை மொபைல் எடுக்கிறதாட்டியும், அவன் சரியான அடிக்ட்" அப்படின்னு நீங்களே வந்து அவங்க காதுபட பேசும்போது, அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, அதனால தான் தான் வந்து அடிக்ட்ன்னு கொஞ்ச நாள்ல அவங்களுக்கே வந்து அது படிஞ்சு போயிடுது. தான் அடிக்ட்ன்றத அவங்க ஒரு அட்வான்டேஜா எடுத்து அதுக்கேத்த மாரி பண்ண ஆரம்பிச்சுடுறாங்க. சேம் அதே மாதிரி தான் எல்லா பிரச்சனையுமேங்க. ஒருத்தவங்களுக்கு ஓவர் ஸ்ட்ரெஸ், ஓவர் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லி சொல்லி அப்புறம் பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாள்ல அந்த மாரி ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்றதையே ஒரு ஸ்ட்ரெஸ் ஆக்கி விட்டுருவாங்க. இப்படி தான் ஒரு ஆபத்தான ட்ரெண்ட்ல நம்ம போயிட்டு இருக்கோம். மனநல பிரச்சனைகள் பொறுத்தவரைக்கும் எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் கொஞ்சம் டீட்டெயிலா தெரிஞ்சுக்கணுமே தவிர, எனக்கு ஒரு பாதிப்பு லைட்டா வர்றதுக்காட்டியும், ஒருவேளை எனக்கு அப்படியா இருக்குமோ, இப்படியா இருக்குமோன்னு சொல்லிட்டு நீங்களே வந்து ஒரு கன்க்ளூஷனுக்கு வர்ற இந்த மாதிரி மைண்ட் செட்ட கண்டிப்பா மாத்திக்கணுங்க. இளைஞர்களுக்கும் சரி, நமக்கும் சரி, யாருக்குமே இந்த மாதிரி விஷயம் வந்து ஒரு ஆபத்தான ஒரு trending ல தான் கொண்டு போய் விடும். சின்ன பசங்களா இருந்தாலும் சரி, எந்த ஏஜ் ஃபேக்டரா இருந்தாலும் சரி, இது ஒரு ஆபத்தான trending. சில பேர் என்ன பண்றாங்கன்னா, இந்த மாதிரி வார்த்தைகள வந்து ரொம்ப பாப்புலர் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே, அவங்க பேர்ல செட் பண்ணும்போது கூட சைக்கோ கில்லர் அப்படின்லாம் பேர் செட் பண்ணி வச்சுக்கிறாங்க. இல்லாட்டினா ஐ அம் எ சாடிஸ்ட் அப்படின்னு ஒரு பேர் வச்சுக்கிறாங்க. இப்படிலாம் வந்து நீங்க Instagramலயும், Facebookலயும் ஒரு பேர வச்சுக்கிட்டு உங்கள trending பண்ணும்போது, இந்த மாதிரி பேர் எல்லாமே ஒரு ஆபத்தான ஒரு ட்ரெண்டுக்குள்ள போயிட்டு தான் நம்மள விட்டுருது. நீங்க யாரு? உங்களுக்கு என்ன சைக்கோ கில்லர்னா உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? அதுக்கு என்ன மீனிங்ன்னு தெரியுமா? அப்படின்ற மாரி ஒருத்தருமே அத பத்தி இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்காம, தன்ன வந்து பெருசா பாப்புலர் பண்ணிக்கணும்ன்றதுக்காக, தன்னோட பிரச்சனைய பெருசாக்குறதுக்காக பெருமையா வச்சுக்கிற இந்த மாதிரி ஒரு பேராலேயே ஆபத்தான ட்ரெண்டாவே சகஜமாயி வந்துட்டு இருக்குங்க. இது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஆபத்தான trending அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். சண்டை காட்சிய பார்த்துட்டு சிரிக்கிறவங்கள வந்துட்டு சாடிஸ்ட் அப்படின்னு எடுத்த உடனே நம்ம முத்திர குத்தக்கூடாது. ஒரு சில விஷயமெல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்படி வந்து தண்ணி உப்பு தின்னவன் தண்ணி குடிப்பான்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது, அதுக்கேத்த மாரி மனநல பாதிப்புகள் எல்லாருக்குமே சகஜம்தாங்க. ஒரு நாள் அதிகமா இருக்கும், ஒரு நாள் குறைவா இருக்கும், ஒரு நாள் வந்து நார்மலா இருக்கும். ஸோ அந்த அளவு வந்து மாறி மாறி வரத வச்சுட்டு, நீங்க உடனே எனக்கு வந்து ரொம்ப அந்த மனநல பாதிப்பு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஒரே நாள்லயே நீங்க உங்கள முத்திரைய குடுத்துக்க கூடாது. அதே மாதிரி சில கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு மறதி வந்துட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். மறதின்றது நார்மல் தான் நம்ம சொல்லணும் எல்லாருக்குமே. ஆனா ஒரு சில விஷயம் வந்து ஒரு 4, 5 நாளா கன்டினியூஸா நாங்களும் செக் பண்ணிக்கிட்டே இருக்கோம். சில விஷயம் நீங்க மறந்து மறந்து விட்டுட்டு போறீங்கன்னா, அதுக்கு உடனே வந்துட்டு, "ஓ! எனக்கு மறதி நோய் வந்துருச்சு. எனக்கு அம்னீஷியா வந்துருச்சோ! ஒருவேளை நான் இன்னும் இதோட மறதியா போயிடுவனோன்னு" உடனே நீங்க போயிட்டு புக்க தேடுறதோ, இல்ல Googleல போய் சர்ச் பண்றதோ, இல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போயிட்டு ரெஃபர் பண்றதோ, இந்த மாதிரி எந்த விஷயமே பண்ணக்கூடாதுங்க.
உங்களுக்கு சிறிய அளவு மறதி வருது அப்படின்னா, அதை எப்படி ஓவர் கம் பண்ணி எப்படி கரெக்டான ஞாபகம் வச்சு எடுத்துட்டு வர்றதுன்றது அந்த ஒரு விஷயத்த கொண்டு வரணும். உங்களோட பழக்க வழக்கத்தை கொஞ்சம் மாத்திக்கணும். இதெல்லாம் தான் நீங்க பண்ணணுமே தவிர, அதை விட்டுட்டு நீங்களே வந்து உங்களுக்கு இந்த நோய் வந்துருச்சு அப்படின்னு பார்த்து பயந்து அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே உங்களுக்கு ஏதாவது ஒரு முத்திரையை குத்தக்கூடாது. இது ஒரு ஆபத்தான போக்காக தான் போய் முடியும். முதல்ல மனநல பிரச்சனைகள் பத்தி நண்பர்கள்ட்ட ஷேர் பண்ணிக்கலாமே தவிர, ஆனா அவங்க சொல்றத எல்லா விஷயத்தையும் கேட்டுட்டு அதுவா தான் நமக்கு இருக்குமோ அப்படின்னு பயந்து, இல்ல கூகுள்ல போய் தேடி பார்த்து தனக்கு ஒரு பிரச்சனையை வந்து பெரிய பிரச்சனையா இருக்குன்னு தாமாவே நினைச்சுக்கிட்டு இந்த மாதிரி பயந்து வாழாம எந்த பிரச்சனையுமே ஒரு நாள் விட்டு பிடிச்சு பாருங்க. நாள் போக போக உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகுதா இல்லையான்றது உங்களுக்கே தெரியும். இப்போ சப்போஸ் டிப்ரெஷன் மாதிரி நீங்க இருக்குன்னு நீங்களே ஃபீல் பண்ணீங்கன்னா கொஞ்ச நாள் விட்டு கொடுத்து பாருங்க. உங்களுக்கு அந்த விஷயம் தெரிய ஆரம்பிக்கும் போது நீங்க கொஞ்சம் உங்க போக்கை மாத்திக்க பாருங்க. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து ஒரு அடிக்ட் ப்ராப்ளம் மாதிரி வருதுன்னு நீங்க ஃபீல் பண்றீங்க அப்படின்னா அப்ப கொஞ்சம் நீங்க டிஸ்ட்ராக்ட் பண்ணி விடுங்க. அந்த டிஸ்ட்ராக்ட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக குழந்தைங்க மொபைல் பார்க்குறதையோ இல்லை டிவி பார்க்குறதோ இல்லை வேற விதமான அடிக்டில் இருக்கிற மாதிரி நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா அதுலேருந்து மாறத்துக்கும் சான்சஸ் நிறைய இருக்கு. மனநல பிரச்சனையா நம்ம சொல்லும்போது மனசோர்வு சொல்றதோ, மனப்பதட்டம் சொல்றது, போதைப்பொருள் யூஸ் பண்றது, இந்த மாதிரிலாம் வந்துட்டு நம்ம நிறைய பிரச்சனைகளை வந்து மனநல பிரச்சனையா வந்து லிஸ்ட் அவுட் பண்ண முடியுங்க. ஆனா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி 100ல 95% வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாருக்குமே வந்துட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா அவங்களுக்கு பேசிக்காவே லைட்டா இருக்க தான் செய்யும். அது வரப்போக தான் போயிட்டே தான் இருக்கும். ஒரு மனநல பிரச்சனை வந்து எப்ப அதிகமா இருக்கோ அந்த மாதிரி டைம்ல மட்டும்தான் நம்ம டாக்டர்கிட்ட போகணும். இல்ல உங்களுக்கே தெரியுது உங்களுக்கு வந்து அடிக்கடி கோவம் வருது, டிப்ரெஷன் ஃபீலிங் மாதிரி வருதுன்னு நீங்க பண்ணீங்கன்னா, உங்களுக்கு இருக்கிறத நீங்க கண்டுபிடிக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா கூகுளில் தேடுறதையோ ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தேடுறதையோ விட்டுட்டு நேராக டாக்டர் கிட்ட போயிட்டு ஒரு கவுன்சிலிங் பண்ணிக்கோங்க. இப்படி வந்து நீங்க பண்ணும்போது உங்களை பத்தி உங்க ஃபீலிங்கை பத்தி தவறான புரிதல் இருந்துச்சுன்னா அதை முளையிலேயே கிள்ளி எறிய முடியும். இல்லைனா அது சப்போஸ் உங்களுக்கு நீங்கள் கரெக்டாக தான் உங்களை பற்றி கெஸ் பண்ணியிருந்திருக்கீங்க, உங்களுக்கு பண்ணது நீங்கள் கெஸ் பண்ணது டவுட் பண்ணது கரெக்டு தான் அப்படின்னு டாக்டர் உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக அது ஏர்லி ஸ்டேஜாக தான் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் என்ன ஸ்டெப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி உங்கள் பயத்தோட முக்கியமான காரணங்கள்லாம் பார்த்து தெளிவு பண்ணிக்க முடியும். இதை விட்டுட்டு மாத்தா வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயோ இல்லை வேறு வேறு பெரியவர்கள்கிட்டயோ நீங்கள் போயிட்டு அப்படின்னு இப்படியா இருக்குமோ அப்படியா இருக்குமோ அப்படின்னு நீங்களே வந்து கற்பனை பண்ணிட்டு இப்படியே டைமை வந்து வளர்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களோட ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய கேப் கிரியேட் ஆகிடுங்க. நிறைய பேர் சொல்கிறது ட்ரீட்மெண்ட் கேப் தான் நமக்கு ஒரு பெரிய ப்ராப்ளத்துக்கே காரணம்னு சொல்கிறாங்க. சில பிரச்சனைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டைம் விம்ல வந்து நீங்கள் போயிட்டு ரெஃபர் பண்ணும்போதே அந்த பிரச்சனைகள்லாம் ஈஸியாக சால்வ் பண்ண முடியும். உடல்நிலை பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் மருத்துவர்களை அணுகி நம்ம பண்ணும்போது எப்பயுமே நமக்கு உரிய சிகிச்சை உரிய காலத்தில் கொடுக்கும்போது எல்லாமே நமக்கு சரியாகவே ஆரோக்கியத்தை பெரும் பாதிப்பு எதுவுமே ஏற்படுத்தாமல் நல்ல விதமாக முடியும். ஸோ இந்த டாபிக் உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேற ஒரு டாப்பிக்கோட இன்னொரு தடவையும் நம்ம திரும்ப மீட் பண்ணுவோம். நம்மளோட உடல் நலம், மனநலம், சமூக நலம் இந்த மூணுத்தையுமே நம்ம சரிவர பேணி காக்கணும் அப்படின்னா ஆரோக்கியம் அப்படின்றது இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மத்த விஷயத்துலலாம் நம்பிக்கை பண்ணாம, நல்லா கலந்து ஆலோசிச்சுட்டு டாக்டர்ட்ட கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் நம்ம எந்த முடிவும் எடுக்கணும். எல்லோருக்கும் வணக்கம்.